திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோவில் யானை குளிப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட குளியல் தொட்டியை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமாக தேவதானம் பகுதியில் உள்ள சுமார் 69 சென்ட் இடத்தில் மலைக்கோட்டை கோவிலுக்கு சொந்தமான லட்சுமி யானை குளிப்பதற்காக ரூபாய் 50 லட்சம் செலவில் யானை குளியல் தொட்டி கட்டப்பட்டுள்ளது. லட்சுமி யானை குளிப்பதற்காக கட்டப்பட்ட குளியல் தொட்டியினை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். தொடர்ந்து லட்சுமி யானை குளியல் தொட்டிக்கு கொண்டுவரப்பட்டு அதற்கு குளிப்பாட்டப்பட்டது. இதில் யானை லட்சுமி உற்சாகமாக குளித்தது. இந்நிகழ்வில் இணை ஆணையர் கல்யாணி, உதவி ஆணையர் செயல் அலுவலர் அனிதா, இந்து அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், திருச்சி உதவி ஆணையர் லட்சுமணன், ஸ்ரீரங்கம் இணை ஆணையர் மாரியப்பன், சமயபுரம் இணை ஆணையர் பிரகாஷ், திருவானைக்காவல் உதவி ஆணையர் சுரேஷ் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.